அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்குமே தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய திட்டங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் ஒரு புதிய திட்டங்கள் அமுல்படுத்த உள்ளதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே விலை மலிவாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மதிப்பீடு செய்யப்பட்டும் விற்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போது தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கூடுதலாக அரிசி கொடுக்கப்பட்டு வராங்க. சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைவாக அரிசி கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று இப்போ வரக்கூடிய மே மாதம் முதல் குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கூடுதலாக அரிசி விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சார்பாக 5 கிலோ உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்படும் திட்டம் வரக்கூடிய 2028ஆம் ஆண்டு வரை நீடிக்கப்படும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் NPH மற்றும் PH ரேஷன் அட்டைக்கு குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2 கிலோ மற்றும் 5 கிலோ அப்படின்னும் கூடுதலாக அரிசி விநியோகம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாமாயில், தோரம் பருப்பு தட்டுப்பாடு உள்ளதாகவும் ரேஷன் கடைகளில் இந்த பொருட்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழக அரசு அதற்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பாமாயில் உள்ளிட்ட பொருட்களும் குறிப்பாக பருப்பு உள்ளிட்ட பொருட்களும் மீண்டும் வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கண்டிப்பாக அனைத்து மக்களும் பாமாயில் மற்றும் தோரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் அனைவரும் கண்டிப்பாக ரேஷன் கடைகள் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் ரேஷன் கடைகளில் ஒரு 2 புதிய பொருட்கள் மீண்டும் அமுல்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.